வணக்கம். இன்று கவிஞர் தேசிகவிநாயகம்பிள்ளை அவர்களின் தாலாட்டு என்ற கவிதையை அறிவோம். ஆராரோ ஆராரோ ஆரிவரோ ஆராரோ, மாமணியோ முத்தோ மரகதமோ மன்னவர் தம் தாம முடி மீது தயங்கும் வைரமதோ, முல்லை நறுமலரோ முருகவிழ்க்கும் தாமரையோ மல்லிகை பூவோ மருக்கொழுந்தோ சண்பகமோ. குழந்தையை கைகளிலும் மடி மீதும் தோள் மீதும் வைத்துக்கொண்டு செல்லங்கொஞ்சுவது வழக்கம்தானே. அந்த கொஞ்சலை பாட்டாக வடித்திருக்கிறார் கவிஞர். வெறுமனே மணியே என்று அழைக்கவில்லை, மணிகளுக்கெல்லாம் தலைமை வாய்ந்த மாமணியோ என்கிறார். மணி, முத்து, மரகதம் என எல்லாவற்றையும் கூறி இறுதியில் விலை மதிப்பில்லாத வைரமாக நினைத்து அதுவும் மன்னவர்தம் தாம மொழி மீது தயங்கும் வைரமதோ. சற்று தூரத்தில் இருந்து பார்க்கும்போது வைரத்தின் பட்டை கூடாக தெறிக்கும் ஒளி விட்டு விட்டு தயக்கத்துடன் வருவது போல் தோன்றும் அல்லவா? அதனால் தயங்கும் வைரமதோ என எவ்வளவு அருமையாக கூறுகிறார். அதேபோல முல்லை, மல்லிகை, மருக்கொழுந்து, சண்பகம் என கூறி முருகவிழ்க்கும் தாமரையோ, அப்பொழுதுதான் மொட்டவிழ்ந்து மலரத் தொடங்கும் தாமரையோ நீ என கேட்பது போல் இருக்கிறது. தெல்லமுதமுண்டு தெவிட்டா கனியுண்டு எம் உள்ளங்குளிர உரையாடும் பங்கிளியோ, கற்கண்டு சீனி கனியும் கனிந்தொழுகு சொற்கொண்டு எமக்குச் சுகமளிக்கும் பூங்குயிலோ. அழகாக இனிமையாக கதைத்தால் கிளிப்பேச்சு என்பார்கள். இங்கு அந்த கிளி அமுதம், இனிய கனிகள் போன்றவற்றை உண்டுவிட்டு அந்த இனிமையுடன் உரையாடினால் எவ்வளவு இனிமையாக இருக்கும் என நினைத்து பாருங்கள். குழந்தையின் குரலும் அவ்வளவு இனிமையாக இருக்கிறதா? கற்கண்டு சீனி இனிப்பான கனிகளிலே தோய்ந்த குரலால் பாடிச் சுகமளிக்கும் குயில்தானோ இக்குழந்தை? நெஞ்சில் கவலையெல்லாம் நீங்க திருமுகத்தில் புன் சிரிப்பைக் காட்டி எம்மை போற்றும் இளமதியோ? பல்லக்கில் அம்மான் பவனி வரும் பொழுது மெல்ல மடியிலிருந்து விளையாடும் பைங்கிளியோ? பூமாலை வாடும் மனம் பொன்மாலைக்கில்லை என்று பாமாலை வைத்து ஈசன் பாதம் பணிபவனோ? இளமதியோ பைங்கிளியோ அப்பர் பெருமானோ நீ? பூக்களால் தொடுத்த மாலை வாடிவிடும், பொன்னால் செய்த மாலையில் நறுமணம் இருக்காது. அதனால் tamil மணங்கமல பாடல்களால் பாமாலை செய்து வழிபட்ட அப்பர்தானோ? பாலமுதமுண்டு tamil பாமாலை பாடி இந்த தாளம் புகழ வரும் சம்பந்தன் நீதானோ? கொன்றை அணிந்து அம்பலத்தில் கூத்தாடும் ஐயனுக்கு வன் தொண்டனாக வளர்ந்தவனும் நீதானோ? கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாகத் தொடுத்தவனும் நீதானோ? மூன்று வயதில் உமாதேவியாரிடம் ஞானப்பால் உண்டு தேவாரப் பதிகம் பாடிய உலகம் போற்றும் சம்பந்தன் நீதானோ?
சிவனுக்கு பிடித்த மலர் கொன்றை. கொன்றை மலர்களைச் சூடிக்கொண்டு சிற்றம்பலத்தில் நடமிடும் இறைவனுக்கு தொண்டு செய்த சுந்தரனும் நீயோ? சுந்தரர் இறைவனை பித்தன் என்று ஏசியபடியால் அவருக்கு வன்தொண்டர் என்றும் பெயரும் உண்டு. அதனால்தான் கூத்தாடும் ஐயனுக்கு வன் தொண்டனாக வளர்ந்தவனும் நீதானோ என்கிறார். மனதை உருக்கும் மொழி tamil. கல்லை கூட கனியச் செய்யும் வல்லமை உடையது எம் tamil. அந்த தமிழின் சொற்களை மணிமணியாகத் தொடுத்து இறைவனை வழிபட்ட மாணிக்க வாசகரும் நீதானோ? கம்பன் கவியின் கனியமுதம் உண்டிட மால் அம்புவியில் வந்து இங்கு அவதாரம் செய்தானோ? தேவாரப்பாகும் திருவாசகத்தேனும் நாவார உண்ண எம்பரன் நன்மகவாய் வந்தானோ? ஆக்கம் பெருக அறம் வளர நாட்டையெல்லாம் காக்கும் பெருமான் கருணைத் திருவுருவோ? கம்பராமாயணத்தை எழுதியவர் கம்பர். ராமன் திருமாலின் அவதாரம் எனப் போற்றப்படுபவர். அதனால் கம்பரின் பாடலை கேட்பதற்காகவே திருமால் இங்கு நன்மகவாய் வந்தானோ? புள்ளி மயில்கள் விளையாட விவசாய நிலத்தை காவல் காக்கும் வள்ளியம்மை கணவன் அந்த வள்ளி மணவாளன் முருகன்தான் வந்து குழந்தையாய் பிறந்தானோ? ஆயர் பதியில் அற்புதங்கள் செய்து நின்ற மாயவனே இங்கெமக்கு மகவாகி வந்தானோ? நாலாயிரக் கவியின் நல்லமுதமுண்டிட மால்பாலாலி நீங்கியொரு பாலகனாய் வந்தானோ? ஆரடித்தார் நீ அழுதாய் அடித்தாரைச் சொல்லியழு சீரடுத்த செல்வச் சீமான் திருக்குமரா. பாலை விரும்பினையோ பணிகாரம் வேண்டினையோ சோலைப் பசுங்கிளியே சுந்தரமே சொல்லியழு. சப்பாணி கொட்டித் தளர்ந்தனையோ அல்லது உந்தன் கைப்பாவைக்காக கலங்கி அழுதனையோ? தித்திக்கும் தேனும் தினைமாவும் கொண்டுந்தன் அத்தை வருவாள் அழவேண்டாம் கண்மணியே. மாங்கனியும் நல்ல வருக்கை பலாக்கனியும் வாங்கியுன் அம்மான் வருவார் அழவேண்டாம். கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆராரோ ஆராரோ ஆரிவரோ ஆராரோ. அழும் குழந்தையை அமைதிப்படுத்துவதாக அமையும் வரிகள் இவை. யார் உன்னை அடித்தார்கள் சொல்லிவிடு. பால் வேண்டுமா அல்லது பணிகாரம்தான் வேண்டுமா? தெரியவில்லையே, ஒரு முறை சொல்லிவிட்டுத்தான் அழேன். குழந்தை எப்பொழுதும் பசிக்காகவே அழுவதில்லையே. குழந்தைகள் உட்காருவதை பார்த்திருப்பீர்கள். அதனால்தான் சப்பாணி கொட்டி இருந்து இருந்து உன் கால்கள் தளர்ந்து போய்விட்டனவா அல்லது உனது விளையாட்டு பொம்மைக்காக அழுகிறாயா என கேட்பது போல் அமைகிறது இப்பாடல். பின்னர் அழாதே கண்ணே என குழந்தையை தேற்றும் விதமான வரிகள். குழந்தைக்கு பிடிக்கும் விதமாக இனிப்பான பொருட்களான தேனும் தினையுமாக உனது அத்தை கொண்டு வருவாள். மாங்கனியும் பலாக்கனியும் உன் மாமன் வாங்கி வருவான். அதனால் சற்று நேரம் கண்மணியே கண்ணுறங்கு என்று பாடி குழந்தையை தூங்க வைக்கும் விதமான தாலாட்டு இது. வரிகளுக்கிடையில் அத்தை மாமா உறவின் சிறப்பையும் கூறுகிறது. இப்படி எளிய இனிய பொருள் நிறைந்த தாலாட்டை கேட்டு வளரும் பிள்ளை தானாகவே tamil புலமை பெற்றுவிடும் அல்லவா? இக்காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கொமெண்ட் செக்ஷனில் எழுதுங்கள். வணக்கம்.